எல்லோருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த 2026ஆம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்டை வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா?
அட ஆமா, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சொல்லுங்க, முதல்ல பொதுவா எப்படி இருக்கும்?
இந்த வருஷம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பல புது அனுபவங்களையும் நிறைய மாற்றங்களையும் கொண்டு வருமா. அவங்களோட ஆளுமை திறனும் தலைமை பண்புகளும் இன்னும் நல்லா மேம்படுமா. சவால்களை துணிவோட எதிர்கொண்டு வெற்றி பெற சக்தி அதிகரிக்கும்னு சொல்றாங்க.
ஓ அப்படியா, கேட்கவே நல்லா இருக்கு. ஆன்மீக நாட்டம் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கிறவங்க வாழ்க்கையில புது புரிதல்களை பெறுவாங்களாம். சமூகத்துல அவங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரும். புது பொறுப்புகள் அவங்கள தேடி வரும். தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. பல விஷயங்கள்ல தெளிவான முடிவுகளை எடுப்பாங்களாம்.
நல்ல விஷயம். நீண்ட நாள் கனவுகள் எதுவும் இந்த வருஷம் பலிக்குமா?
கண்டிப்பா, ரொம்ப நாளா எதிர்பார்த்த சில விஷயங்கள் இந்த வருஷம் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புது நண்பர்களும் கிடைப்பாங்களாம்.
குடும்ப வாழ்க்கைய பத்தி சொல்லுங்க, அது எப்படி இருக்கும்?
குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு கொஞ்சம் கலவையான பலன்களை கொடுக்கும்னு சொல்றாங்க. சனி பகவான் 8ஆம் வீட்ல இருக்கிறதால சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பிருக்கு.
அடடா, அப்ப கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் போல.
ஆமா, கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போறது நல்லது. பெரியவங்களோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனா குழந்தைங்களோட நேரம் செலவு பண்றது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
குடும்பத்துல புது உறவுகள் சேர வாய்ப்பு இருக்கா?
ஆமா, குடும்பத்துல புது உறவுகள் சேர வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப அன்பாவும் பொறுமையாவும் நடந்துக்கணும். சில சமயங்கள்ல அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைய இருக்குமா. சுப நிகழ்ச்சிகள் கூட நடக்கும்.
தொழில் வியாபாரம் பத்தி சொல்லுங்க, அது எப்படி இருக்கும்?
தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த வருஷம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராகு பகவான் 9ஆம் வீட்ல இருக்கிறதால புது வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா லாபம் பெறவும் வாய்ப்பு இருக்கு.
கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்கும். உங்க உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இந்த வருஷம் கிடைக்கும். புது முதலீடுகளை கவனமா செய்யணும். கூட்டு தொழில்ல இருக்கிறவங்க நல்ல லாபம் அடைவாங்களாம்.
புது திட்டங்கள் ஏதாவது வெற்றிகரமா செயல்படுத்துவாங்களா?
கண்டிப்பா. புது திட்டங்களை செயல்படுத்துறதுல வெற்றி கிடைக்கும். புது பிசினஸ் ஐடியாக்கள் தோணும். கஸ்டமர்ஸோட நல்ல உறவு பாராட்டுறது ரொம்ப முக்கியம். சவாலான சூழ்நிலைகளையும் சமாளிப்பாங்க. லாபம் பெருகும்னு சொல்றாங்க.
வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குமா?
வேலைவாய்ப்பு பொறுத்தவரை இந்த வருஷம் ரொம்ப சாதகமா இருக்கும். உங்க கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
மேலதிகாரிகளோட நல்ல உறவு பாராட்டணும். சக ஊழியர்களோட சேர்ந்து வேலை பார்க்கறது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும்.
புது திறமைகள் கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம். புது திறமைகள் கத்துக்கிறது உங்க பணிக்கு ரொம்ப உதவும். சில சமயங்கள்ல வேலைப்பளு அதிகமா இருக்கலாம். ஆனா அதை நீங்க நல்லா சமாளிப்பீங்க. உங்க பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது பொறுப்புகள் கூட உங்களை தேடி வரும்.
நிதிநிலை எப்படி இருக்கும்? செலவுகள் அதிகமா இருக்குமா?
நிதிநிலையை பொறுத்தவரை இந்த வருஷம் சுமாரா இருக்கும். குரு பகவான் ஜூன் மாசம் வர 12ஆம் வீட்ல இருக்கிறதால செலவுகள் அதிகமா இருக்கலாம். திடீர் செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது.
சேமிக்கிறதுக்கு கவனம் செலுத்தணுமா?
கண்டிப்பா சேமிக்கிறதுல கவனம் செலுத்தணும். புது முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் ராசி மாறும்போது நிதிநிலை மேம்படும். வருமானம் அதிகரிக்கும்.
கடன் பிரச்சனைகள் குறையுமா?
ஆமா, கடன் பிரச்சனைகள் படிப்படியா குறையும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல லாபம் உண்டாகும். நிதிநிலை நல்லா இருக்கும்.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ரொம்ப கவனமா இருக்கணுமா?
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வருஷம் நீங்க அதிக கவனம் செலுத்தணும். சனி பகவான் 8ஆம் வீட்ல இருக்கிறதால உடல் நலன்ல ரொம்ப அக்கறை தேவை. சின்ன சின்ன உபாதைகள் வரலாம்.
உணவு பழக்கம், உடற்பயிற்சி இதெல்லாம் முக்கியமா?
ரொம்ப முக்கியம். உணவு பழக்கத்துல கவனம் செலுத்தணும். உடற்பயிற்சி செய்யறது அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் செய்யலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற உணவுகளை சாப்பிடணும்.
மருத்துவ ஆலோசனை எப்பவும் போல முக்கியம் தானே?
ஆமா, சரியான நேரத்துல டாக்டரை அணுகி சிகிச்சை பெறது அவசியம். குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களோட ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். மன அமைதிக்கு ஆன்மீகத்துல ஈடுபடலாம். ஆரோக்கியம் மேம்படும்.
குழந்தைங்கள பத்தி சொல்லுங்க, அவங்க எப்படி இருப்பாங்க?
குழந்தைங்கள பொறுத்தவரை இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும். உங்க குழந்தைகள் கல்வியில நல்லா சிறந்து விளங்குவாங்க. அவங்க வாழ்க்கையில புது உயரங்களை எட்டுவாங்க.
குழந்தைங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணுமா?
ஆமா, அவங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். அவங்களோட தேவைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. குழந்தைங்களோட நேரம் செலவு பண்றது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்.
அவங்க எதிர்காலத்துக்கு உதவிகள் செய்வாங்களா?
செய்வாங்க. அவங்க எதிர்காலத்துக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. திருமண வயது உடையவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகள் கிடைக்கும். புது குழந்தைகள் பிறக்கவும் வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய உருவாகும்.
பயணம் எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
பயணத்தை பொறுத்தவரை இந்த வருஷம் ரொம்ப சாதகமா இருக்கும். ராகு பகவான் 9ஆம் வீட்ல இருக்கிறதால வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. புனித யாத்திரைகள் கூட சென்று வருவீங்க.
தொழில் சம்பந்தமான பயணங்கள் வெற்றியை தருமா?
கண்டிப்பா தொழில் சம்பந்தமான பயணங்கள் வெற்றியை தரும். புது இடங்களுக்கு சென்று புது அனுபவங்களை பெறுவீங்க. ஆனா பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பாதுகாப்பு விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும்.
குடும்பத்தோட சுற்றுலா போக வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தோட சுற்றுலா சென்று வருவது மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புது நண்பர்கள் கிடைப்பாங்க. பயணங்கள் மூலமா லாபம் உண்டாகும்.
மொத்தத்துல சிம்ம ராசிக்கு 2026 இப்படி இருக்கும்னு சொல்றீங்க.
சிம்மராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். உங்க தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். குடும்பத்திலையும் தொழில் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் ஏற்படும். நிதி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம்.
நல்லா முடிச்சிங்க. இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு சிறப்பாவும் வெற்றிகரமாவும் அமையுமா?
ஆமா, இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாவும் வெற்றிகரமாவும் அமையும். உங்க ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மகிழ்ச்சியும் வெற்றியும் பெறுவீங்க.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.